இன்றைக்கி நாம் பூமிகாரகன் பூமாதேவியினுடைய புதல்வன் நவ கிரகங்களில் முக்கியமான ஒரு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானோட வக்ர நிவர்த்தி பலன்கள் அப்படிங்கிறத தான் நாம் பார்க்க போகிறோம். அதாவது செவ்வாய் அப்படிங்கிறவர் ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம். சுவர் இருந்தால் தான் சித்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? செவ்வாய் தான் வந்துட்டு உடல் ஆரோக்கியத்திற்கே அதிபதி. ஒரு நல்லது ஒரு தேக ஆரோக்கியம் வேணும் அப்படின்னா செவ்வாய் பலமாக இருக்கணும். அப்படிப்பட்ட செவ்வாய் டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கடகராசியில் நீச நிலையில இருந்து வக்ரமாகிட்டார். அதன் பிறகு பின்னோக்கி பயணமாகி மிதுனம் ராசிக்கு போனார்.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுக்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். முப்பது நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, ஒன் ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
இப்போது பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி, அதாவது மாசிக்கு குரோதி வருடம் மாசி மாதம் ஒன்பதாம் தேதி செவ்வாய் மிதுனம் ராசியில் வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறத அடைகிறாரு. இந்த செவ்வாயினுடைய வக்ர நிவர்த்தி காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னா செவ்வாய் வந்துட்டு அங்காரகன், செவ்வாய் வந்துட்டு சகோதரக்காரகன், செவ்வாய் வந்துட்டு காமாதிபதி. இவ்வளவு அம்சங்களை கொண்ட ஒரு அற்புதமான ஒரு முக்கியமான கிரகம் பூமாதேவியினுடைய புதல்வன் செவ்வாயினுடைய அந்த நிலை அப்படிங்கிறது வலுவாக இருந்தால் தான் ஒருத்தருக்கு மனை, நிலம், சொந்த வீடு இதெல்லாம் அமையும். உடல் ஆரோக்கியமும் வலுவாக இருக்கும். செவ்வாய் வந்துட்டு கோபத்துக்கு, வீரத்துக்கு எல்லாத்துக்குமே அவர் தான் அதிபதி. அப்படிப்பட்ட செவ்வாய் இந்த வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறத அடைகிறார் இல்லைங்களா?
பலமடைகிறார் அப்படி சொல்லிட்டு அர்த்தம். இந்த செவ்வாய் பலம் அடைகிறதுனால உங்களுடைய ராசிக்கு என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறது கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பார்த்துடலாம். எல்லாருக்கும் செவ்வாயினுடைய பரிபூரண அருள் கிடைக்க முருகப்பெருமானை வேண்டி வீடியோக்குள்ளே போகலாம். மகரம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த செவ்வாய் வக்ர நிவர்த்தி காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, செவ்வாய் யார் அப்படின்னா உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் நான்காவது வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி, பதினோராவது வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி. அப்போது சுக லாபாதிபதி, சுகஸ்தானத்துக்கும் லாபஸ்தானத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் வந்துட்டு பலம் இழப்பது அப்படிங்கிறது உங்களுக்கு பின்னடைவு தான். ஆனால் பெருசாக மகரம் ராசிக்காரர்களுக்கு அது தெரில. ஏன்னா அந்தளவுக்கு ஒன்றும் நமக்கு புதுசு இல்லை. ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்குது, ஏழரை வருஷமாக அடி தான் வாங்கிக்கிட்டு இருக்கோம். இதில் செவ்வாய் வர அடித்தா மட்டும் என்ன பெருசாக வலிக்கவா போகுது, சரி இப்போ கஷ்டத்தோட கஷ்டம் இது ஒன்றா இருந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ குரு பகவான் பலம் அடைஞ்சிருக்கா அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு சின்ன சின்ன மாற்றம், சின்ன சின்ன நன்மை அப்படிங்கிறதெல்லாம் நடந்துச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் அப்படிங்கிறதுல தான் செவ்வாய் வக்ரகதி அடைஞ்சார். செவ்வாய் வக்ரகதி அடைஞ்ச பிறகு பார்த்தீங்க அப்படின்னா திடீர்னு கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருந்துச்சு. அதன் பிறகு என்னென்னு தெரில, அப்படியே கொஞ்சம் உட்காந்தாப்புலே இருக்குது. சின்ன சின்ன கெடுதல் அப்படிங்கிறது நடக்குது. ஒரு இடம் பூமி வாங்குறதுல சிக்கல் இருக்குது. இடம் பூமி வாங்கி கொடுத்தாலும் அதால் அடுத்தவனுக்கு பலன் கிடைக்காத ஒழிய நமக்கு ஒரு பத்து ரூபா பலன் கிடைக்கல. அதிலே சிக்கல்கள் அப்படிங்கிறது வருது. இந்த மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் பெருசாக அவங்கள பாதிக்காது. ஏன்னா இப்போ வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறத அடைஞ்சிட்டாரு. இதற்கு முன்னாடி காலகட்டத்தில் இருந்த பிரச்சனைகள், குறிப்பாக நிலபுலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தாய் வழி ஆதரவு இல்லாமல் இருக்கிறது, பணம் வர மாதிரியே இருக்கும் ஆனால் வராது, அடுத்த வாரம் அடுத்த வாரம் அடுத்த வாரம் அப்படின்னு சொல்லிட்டு தட்டிக்கிட்டே போயிட்டுருக்கும். என்னடா இது கையில் இருக்க ஒரு தொகை செலவாகணும் அப்படின்னா நம்ம நினைக்கிறதுக்கு முன்னாடியே ஓடி போகுது. சம்பளம் வாங்குறது தெரியும், ஆனால் எப்படி செலவாச்சுன்னே தெரியலை. ஆனால் நமக்கு வர வேண்டிய பணம் வருவனாங்கிறதே சாமானியத்தில் என்னமோ போ அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கும். இனிமேல் கவலைப்பட வேண்டியதில்லை. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மாசி ஒன்பது பிப்ரவரிக்கு பதினொன்று செவ்வாய் வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறத அடைகிறாரு. சுக லாபாதிபதி அப்படிங்கிறவர் வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறத அடைகிறாரு. இது ஒரு நன்மை. தாய்வழி ஆதரவு அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். ஒரு அம்மா மூலியமாக ஏதாவது காரியம் சாதிக்கணும் அப்படின்னா சாதிச்சுக்கலாம். தாய் வழி உறவுகளுக்கு உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. தாய் மாமனாக இருக்கலாம், இல்லை தாயாரோட பிறந்த சகோதரியாக இருக்கலாம், அவரோட பிள்ளைகளாக இருக்கலாம். இப்படி தாய் வழி உறவுகள் மூலமாக நன்மைகள் அப்படிங்கிறது நடக்கும். தாயார் மூலியமாக ஒரு பூர்வீக சொத்தை பிரிக்கணும் அப்படின்னா அதை பேச்சு பிரித்து பேச்சுவார்த்தை நடத்துனீங்க அப்படின்னா இப்போ தாய் உங்களுக்கு பெத்த தாய் ஆதரவாக நிற்பாங்க. சரி அவன் கேட்குறான் என்ன கேட்குறானோ பார்த்து செஞ்சு கொடுத்துட்டு போங்க, அவங்க அவங்க பங்கை நீங்கள் எடுத்துகிட்டு போங்கப்பா அப்படிங்கிற மாதிரி அம்மாவே உட்காந்துட்டு ஒரு பஞ்சாயத்து பேசி முடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்பாவே சத்தம் போட்டாங்க கூட அம்மா சரி விட்டுட்டு போ நம்ம பிள்ளை தானே, இது ஒரு பெரிய விஷயமா, அவன் தான் கேட்குறான்ல கையில் இருந்தால் கொடு, இப்போ என்ன கோச்சிக்க போகிறானா என்ன அப்படிங்கிற மாதிரி எடுத்து பேசி நம்ம கொஞ்சம் ஆறுதலாக நிற்பாங்க. இது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. இந்த மாதிரி இடம் பூமி வாங்கக்கூடிய ஒரு யோகம் அப்படிங்கிறது இருக்கும். தொழிலில் பார்த்தீங்க அப்படின்னா புது ஒப்பந்தங்கள் அப்படிங்கிறது அடுக்கடுக்காக வரும். நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். குறிப்பாக அரசியல் துறையில் இருக்கிறவங்க பெரிய அளவில் சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ ஒரு கட்சியில் இருக்கு, பெரிய பெரிய இடத்துக்குலாம் போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இல்லை, ஒரு மேடையில் பேசுவேன், இல்லை ஒரு பெரியது ஒரு பொறுப்பு ஒன்று வரணும், வர வராமல் நிற்கிது, இப்படி வாய்ப்பு தேடி ஆமாம் அலைஞ்சவங்க எல்லாருக்குமே இந்த மாசி மாதம் ஒன்பதாம் தேதிக்கு மேலே வாய்ப்புகள் அப்படிங்கிறது வரும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்துலையுமே உங்களுடைய திறமை அப்படிங்கிறத நிரூபிப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும். திறமை இருக்குது, வாய்ப்பு கிடைச்சா நம்ம எடுத்து இது பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தவங்களுக்கு எல்லாமே நிச்சயமாக வாய்ப்பு அப்படிங்கிறது தேடி வரும். குறிப்பாக பேச்சை மூலதனமாக கொண்டு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்லதொரு வாய்ப்பு அப்படிங்கிறது வரும். அந்த கமிஷன் தரகு இடம் வாங்குற விற்கிறேன், ரியல் எஸ்டேட் தரகராக இருக்கேன், ஏஜென்சியில் வேலை பார்க்குறேன், இந்த மாதிரியான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது எல்லாமே பெரிய அளவில் இருக்கும். ஒரு மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிறவங்க இன்சென்டிவ் வாங்குற அளவுக்கு உங்களுடைய அந்த இலக்கு அப்படிங்கிறத அடைவீங்க. அதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த செவ்வாய் வக்ர நிவர்த்திக்கு பிறகு ஏன் அப்படின்னா லாப வீட்டுக்கு அவர் வந்துட்டு அதிபதி, அவர் இப்போ பலம் அடைகிறார் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு யோகங்கள் அப்படிங்கிறது உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி ஒரு தொழில் செய்கிறேன் அப்படின்னா பெரிய பெரிய நிறுவனத்தில் இருந்து உங்களுக்கு ஒப்பந்தங்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். இயற்கையிலேயே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் நல்லதாக நடக்கும், பரவாயில்ல. எல்லா இடம் வசதி இருந்தாலும் கூட மனக்குழப்பத்தோடு இருந்தவங்களுக்கு இதற்கு மேலே சின்ன சின்ன நல்லது அப்படிங்கிறது நடந்து ஒரு தெளிவு உண்டாகிடுச்சு. சரி இப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டோம், ஒரு படி தாண்டிட்டோம், இன்னும் ரெண்டு படி தாண்டிட மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி அந்த மேடை நோக்கி வாழ்க்கை பயணம் போயிட்டுருக்கு பார்த்தீங்களா. அந்த நேரத்தில் ஒருத்தர் நம்மளை அப்படியே தாங்கி பிடிக்க, தூக்கி பிடிக்க துணைக்கு ஒரு ஆள் இருந்தால் எப்படி இருக்கும்? அப்படி செவ்வாய் உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறத இந்த ஒரு மாசி மாதம் ஒன்பதாம் தேதிக்கு மேலே செய்வார். அதே மாதிரி செவ்வாயினுடைய ஒரு பார்வை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கன்னி ராசியில் விழுகுது, தனுசு ராசியில் விழுகுது, மகரம் ராசியான உங்களுடைய ராசியிலையும் விழுகுது. அதாவது கன்னி ராசி அப்படிங்கிறது உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானம். அங்கே அவருடைய பார்வை அப்படிங்கிறது விழுகுது. அப்படிங்கும்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வாய்ப்பு கிடைக்காதவர்கள் எல்லாருக்குமே வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா அரசியல், இடைத்துறை, அரசியல் இந்த மாதிரியான துறையில் இருக்கிறவங்களுக்கு வேலை இல்லை, வேலை மட்டும் கிடைச்சிட்டா போதும்டா, கஷ்டப்பட்டுட்டு கிடக்கிறேன், ஒரு வேலை அமைய மாட்டேங்குதே அப்படிங்கிறவங்க தொடர்ச்சியாக முயற்சி செய்யுங்க. நிச்சயமாக மாசி மாதம் ஒன்பதாம் தேதிக்கு மேலே ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். அதாவது எத்தனையோ கம்பெனி ஏறி இறங்கிட்டேன், வெளிநாடு போகணுன்னு பார்த்தேன், ஒரு சரியான ஒரு வேலை அமைய மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாம் நல்லதொரு வேலை அப்படிங்கிறது அமைஞ்சிரும். அதை வச்சு சரி போ, இனிமேல் நாம் ஒரு பத்து ரூபா பொழைச்சிக்கலாம். பொழைக்கிறது மட்டும் முக்கியம் இல்லை, கேட்குறவங்களுக்கு பதில் சொல்லணும்ல. எங்கே போனாலும் என்ன வேலை செய்கிறான் தம்பி அப்படிங்கிறாங்க, என்னப்பா வேலை பார்க்குறேங்கிறாங்க. கொஞ்சம் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு பத்து ரூபா வேலைக்கு போகிறோமோ இல்லையோ, கேட்குறவனுக்கு பதில் சொல்ல முடியல, அதுக்காகவாச்சும் ஏதாவது வேலைக்கு போகணும்டா சாமி அப்படிங்கிற மாதிரி இருந்தது இல்லைங்களா. அதை இனிமேல் நல்லபடியாக நடக்கும். கேட்குறவங்கக்கிட்ட நம்ம கௌரவமாக காலர் தூக்கி சொல்லிக்கலாம், இந்த கம்பெனியில் வேலை செய்கிறேன், கூட சம்பளம் வாங்குறேன், சரி ஓகே ரைட்டு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். தனுசு ராசியில் செவ்வாயினுடைய ஒரு பார்வை விழுகுது. விரய செலவு அப்படிங்கிறது நீங்கள் பண்ணிக்கிட்டு தான் இருப்பீங்க. செவ்வாயினுடைய பார்வை இப்போ பலமாக இருக்குது அப்படிங்கிறதுனால இதுக்கு மேலே சுப விரய செலவுகள் அப்படிங்கிறத பண்ணுவீங்க. டிசம்பர்லேருந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் விரய செலவு இருந்திருக்கும். ஆனால் இப்போ ஒரு பத்து ரூபா நல்லது ஒரு செலவு அப்படின்னா இருபது ரூபா தண்ட செலவு அப்படிங்கிற மாதிரி ஓடி இருந்திருக்கும். இனிமேல் அது இதுக்கு மேலே இருக்காது. நல்லது செலவுகள் அப்படிங்கிறது உங்களை தேடி வரும். வீடு கட்டலாம், கட்டின வீட்டை புதுப்பிக்கலாம், பூமி வாங்கலாம், மண் வாங்கலாம், மனை வாங்கலாம். ஏன்னா செவ்வாய் வந்துட்டு பூமிக்காரகன், செவ்வாய் வந்துட்டு சகோதரக்காரகன். இந்த ரெண்டு அமைப்புமே உங்களுக்கு ப பளிச்சுன்னு இருக்கும். உடன்பிறப்புகளோடு சேர்ந்து ஒரு இடம் வாங்கலாம், இல்லை உடன்பிறப்புகளோட இடத்த வாங்கலாம், இல்லை ஏதோ ஒரு வகையில் இடம் வாங்குவதற்கு விற்க அப்படி ஒரு பத்து ரூபா லாபம் அப்படிங்கிறத அடையலாம். செவ்வாயினுடைய ஒரு பார்வை ராசிக்கு எட்டாவது வீடு, அதாவது அவர் மிதுனத்திலிருந்து எட்டாவது வீட்டையும் பார்க்கிறார். உங்களுடைய சொந்த ராசியான மகர ராசியையும் பார்க்கின்றார். இதான் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய அமைப்பு. ஏன்னா செவ்வாய் வந்துட்டு கோபம், சல்லு புல்லுன்னு பேசிடுவீங்க, வார்த்தைகளை நிதானத்தை கடைப்பிடிக்கணும், கடக்க புடக்குன்னு பேசிடுவீங்க. அப்படிங்கிறதுனால வார்த்தையில் ரொம்ப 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 கவனமாக இருந்துக்கணும். மற்றபடி பெரியதொரு பாதிப்புகள் எதுவும் இல்லை. கொஞ்சம் அப்படியே நாக்கில் தேன் தடவி பேசுகிற மாதிரி இனிமையாக பேசுனா காரியத்தை சாதிச்சிடலாம். இருந்தாலும் மகரம் ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய் பார்வை விழுகுது அப்படிங்கும்போது எவ்வளோ தான் நிதானமாக இருந்தாலும் கொஞ்சம் டக்குன்னு கோவம் வந்துடும். அப்போது யோகா தியானம் செஞ்சு கொஞ்சம் பொறுமையாக கடைப்பிடிங்க. எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், இப்போ என்ன இது ஒரு விஷயமா அப்படிங்கிற மாதிரி கடந்து போங்க. நிச்சயமான ஒரு வெற்றிகள் அப்படிங்கிறது இந்த செவ்வாய் வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே இந்த ஏழரை சனி முடிய போகிற நேரத்தில் அப்படியே உங்களுக்கு பட்ட பாட்டுக்கு பலனாக மாறும். அதற்கு செவ்வாய் உங்களுக்கு சாதகமாக இருக்கார், குருவும் சாதகமாக இருக்கார். ரொம்ப சூப்பராக இருக்கும். மகரம் ராசிக்காரர்களுக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நன்றி, வணக்கம்.